ஃபுல்லாக இன்னும் மழை விடவே இல்லை. அங்கே போய் நாங்கள் சுற்றி பார்க்க ஐ மீன் டேம் போனால் அப்போ பிடிச்ச மழை. ஸோ அங்கேருந்து கண்டினியூவாக இங்கே வந்து ஃபுல்லாக மழை தான். ஸோ அதனால் காரில் வந்துட்டு யோகியோட ஸ்லிப்பர் அண்ட் அவனோட கார்ஸ் இப்போ வாங்கணும்ல. ஐயோ மழை வருது. இப்போ வாங்கின அவனோட கார் அதை விட்டுட்டு போயிட்டான். ஒரு நிமிஷம். ஸோ அதை எடுக்கிறதுக்கோசரம் காருக்கு வந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துகிட்டு வரேன். போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப விழுந்திருப்பேன். ஒன்றுமே கிடையாது, ஜாலியாக. இப்போ வந்துட்டு யோகிக்கு மட்டும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவ்வளோதான். போய் கேக் அங்கே கொடுத்து வச்சுருக்கேன். முன்னாடி ரெஸ்டாரண்ட்டில் ஃப்ரீசர் வைக்க சொல்லிட்டு அவங்க வச்சுட்டாங்கன்னா அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் கழிச்சுட்டு போய் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மழை கம்மியானா கொஞ்சம் வெளியே வச்சு கட் பண்ணலாம்னு நினச்சேன், கம்மியும் ஆகலை. ஸோ நம்ம ஒரு half an hour one hour கழிச்சுட்டு போய் கட் பண்ணுறேன். அப்போ வந்து பார்க்குறேன். பை. சரி ஓகே, அவ்வளோதான். எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகல ஒன்றும் கிடையாது. போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு யோகிக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அவனுக்கு போயிட்டு கூப்பிட்டு போய் அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே இருக்குல்ல, ஸோ போய் கேக் வெட்ட போதுதான். அவங்ககிட்ட ஃப்ரீசரில் வைக்க சொல்லியிருக்கேன், வச்சாங்கன்னு நினைக்கிறேன். வைக்கலன்னா நான் புஷ்வான் ஆயிருக்கும். ஸோ போயிட்டு ஜாலியாக அவனுக்கு கேக் வெட்டிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு கேக்லாம் சாப்பிட்டு, அதுதான் எங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக். இன்றைக்கி ஸ்நாக் வந்து நாங்கள் செலவு பண்ணலை. போய் சாப்பிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே தான் வந்துட்டு ஃபுட் வரும். டின்னர் நைன் ஓ கிளாக் மேலே தான் வரும். ஸோ அது வரைக்கும் நாங்கள் அதையே சாப்பிட்டுன்னு இருக்க போகிறோம். வாங்க போயிட்டு அவன் எப்படிலாம் ஜாலியாக இருக்கான். நான் லாஸ்ட் டைமே பர்த்டேக்கு வந்துட்டு வெட்டும் போது நான் கிளியராக போட்டிருக்க மாட்டேன். அவன் வந்து அழுதுட்டு இருந்தான். இந்த டைமாச்சும் அவனுக்கு ஜாலியாக கொஞ்சம் சிரிச்சுட்டு அப்படியே வெட்ட வைக்கலாம். அழுதானா கொஞ்ச நேரம் கேப் விட்டு தான் நான் வெட்ட வைக்க போகிறேன். ஸோ போகலாம் போகலாம். நைட் வந்து இப்படி தான் இருக்குது ஃபுல்லாக. இப்போ தான் ஸ்விம்மிங் பூல் விளாண்டுருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ வந்து இந்த ஆடு மாட்டிக்கிச்சு அவனை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். டேய் அங்கே தான்டா பசங்க இருக்கானுங்களாட்டுக்குறா, ஃபுல்லாக போட்டு அடிச்சு தள்ளுறானுங்க. ஓகேங்க பின்னாடி பாரு.
சாமி கும்பிடுறாங்க.
ஏன் இப்படிலாம் ஓடி அங்க போயிட்டானா? புற புற யோகி புற புற ஓரம் போயிருவான் பாரு, உடனே ஓரம் போயிருவான். ஏற முடியலப்பா. யோகியோட எனக்கு பர்த்டே நேமோட அவங்க அக்கா எடுத்து கொடுத்தது கிஃப்ட் அது. டேய் இடுப்பு
டேய் டேய் நல்ல பொண்ணு இருக்கான்டா, கம்முனு இரு.
கலாயா.
அவனுக்கு வேணுமா?
இதான் வெயிட் வெயிட் பண்ணு. நீ ஒண்ணு போதும் சரிக்கா.
எதுக்கு
அதுதான் எத்தனை ஒண்ணு போதும்.
டூ பர்த்டே டூ ரெண்டு வயசு தானே முடிஞ்சிருக்கு.
ஓ,
அப்படி வேற கணக்கு இருக்காது.
ரெண்டு வயசுனா ரெண்டு.
எனக்கு இருபத்தி மூணு இருபத்தஞ்சாவது இருபத்தஞ்சு கேண்டில் வைக்க முடியாது.
நம்பர் இருக்கும்ல, அந்த கேண்டில் வாங்கி பத்த வைக்கலாம்.
ஆரம்பிச்சிட்டான். பட்டாசா பத்த வைக்கிற.
ஏன் பத்த மாட்டேங்குது? நானும் செய்தோம்.
வெடிக்குமா?
ஊது
ஊதி விட்டுறான், ஊதி விட்டுறான், சீக்கிரம் ஊது. ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன். ஐயோ, ஒரு கேக் வெட்டுறதுக்குள்ள இவ்வளவு பாடுபடுறீங்க. Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Yogesh. Happy birthday to you. ஊதிட்டு ஊதி சந்தோஷப்படுறாங்க. ஏடா டேய், ஊதிட்டு தான் கட் பண்ணணும். என்னடா பண்ற?
தங்கம், சாப்பிடு, அது ஐஸ்கிரீம்.
அவனே கட் பண்றான்.
ஏய், ஐஸ்கிரீம் கேக் சாப்பிட்டா கரைஞ்சிட்டு உள்ள போயிடும். நிறைய சாப்பிடலாம் நம்ம.
அவனுக்கு ஃபீவரா?
எனக்கு fever.
Fever one not two degree.
One not four நானு, அவனோட ரெண்டு அதிகம்.
நீ என்ன, உனக்கு என்ன, எனக்கு என்ன நாயே?
ஆ, வெட்டு வெட்டு.
யோகி, ஆ வாங்கிக்கோ.
ஓகேண்டா.
கேக் ஒரு கேக்ல குழம்பு வைக்காம வர மாட்டோம். வேணாம்.
எனக்குல குழம்பு.
வெப்பான் பாருங்க இப்ப.
யோகி.
சூப்பர்ரா, அப்படிதான்டா போடுறா.
சரி, வாயில வை. லாஸ்ட் டைம் இதே வாயில வச்சதே.
ஏய், உனக்கு கேக்கு கிடையாதுன்னா கிடையாது.
கேக் கட் பண்றான் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக.
ஆ.
Happy birthday.
என் தாய் கொடுத்தது எனக்கு பிடிக்காது.
சரி, போதும்.
யோகித்த கேக்கு குழம்பு எல்லாத்துக்கும் கொஞ்சம் எடுத்து கூட.
பிளேட் பிளேட் எடுக்கு.
சொன்னல, கேக்கு குழம்பு ரெடி ஆயிருச்சு. குழம்பு என்ன?
ஜம்ப்
பண்ணாத முன்னே விழுந்துட்டல.
அதான் விளையாண்டுட்டாங்க.
சரி, அங்கிள் கொடுத்துடலாம்.
வாங்கிக்கிறான்.
பாசம் இல்ல, புரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
இவ்வளவு நேரமா குடுறா குடுறா வாங்க சொல்றா.
சாப்பிடுறியா? சாப்பிடு, ஆனா கொஞ்சம்.
சரியா, வீட்டை விட்டு வெளியே போயிரு நீயே டீசெண்டா.
மிச்சி விட்டுறியா?
தெரிஞ்சு போச்சாங்க. சரியா?
சாப்பிடுறானா? கொஞ்சமா கொடுத்துடலாம் மிதுஞ்சய்க்கு.
அது கழட்டிருங்க. அதெல்லாம் எதுக்கு அந்த குச்செல்லாம் தூக்கி போடுங்க.
போட்டோ எடுத்துட்டீங்களா?
வீடியோ ஓடிட்டு இருக்கு பெரியமா.
அப்புறம் எதுக்கு எடுக்க சொல்ற?
அவன் குழம்பே வச்சிட்டானே அங்க.
சரி, அப்பா, எமிலி கட் பண்ணு.
வச்சுக்கோ, அது கையில வச்சுக்கோ.
கையில வச்சுக்கோ.
அப்புறம் ரெண்டு பேரும் அப்படி போங்க, ரெண்டு பேரும்.
கையில வச்சுக்கோ.
ஆ, அதுதான்.
கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணு.
ஓ my God.
அள்ளி போட்டு கொடு, அள்ளி போட்டு கொடு. கரண்டி எடுக்கணுமா?
அவனுக்கு அள்ளி போட்டு
ம்.
இந்தாங்க ரெண்டு பேரும் போடுங்க.
கூட, எனக்கு கிள்ளி போட்டு கொடு.
நம்ம காரை கொண்டு போய் வைக்கலாமா?
என் பையனுக்கு கொடுக்கவே கொடுக்காத.
வாங்க. இங்க வா, ஐயோ.
எப்படி பையனை கொடுக்காம இருக்கிறது?
எவ்வளவு நல்லெண்ணெய் பாத்தீங்களா?
என் பையனுக்கு கொடுப்பேன்.
நம்ம கை கழுவிட்டு வா. என்ன வேணும்?
எனக்கு ஒரு கொஞ்சமா. ஆ, கொஞ்சமா, இவ்ளோ வேண்டாம், இவ்ளோ வேண்டாம்.
கை கழுவிட்டு வா.
இதுல பாதி அதுல வேணா சார் போட்டு.
அண்ணா
இது ஐஸ்கிரீம்.
அக்கா அக்கா இப்பதான் வேணாம் நீங்க.
ஏ அவனுக்கு
அண்ணா உனக்கு ஃபீவர் இருக்கு ஆல்ரெடி.
அவனுக்கு எழுப்பா பாதி. இது ஓகேவா சாமி?
இல்லை, ரொம்ப இருக்கு, கொஞ்சமா.
கொஞ்சமாவா? இதுல கொஞ்சமா மட்டும் சாப்பிட்டு
கேக் வெட்டிட்டுலாம் முடிச்சுட்டு
இந்த கேக்குதான் இந்த கிரீம் இருக்கு. அப்படிதான் வருது.
யோகி கம்மியா சாப்பிடுங்க நைட் நேரத்துல.
என்கிட்ட தான் சிக்குது எப்ப பார்த்தாலும்.
எல்லாரும் உட்காந்துட்டு ஜாலியாக கேக் சாப்பிட்டு இருக்கோம்.
இங்க கிடக்கிறதுலே தெரியும். அங்க ஹெல்மெட் கடையில உட்காந்துட்டு இருந்துச்சு.
நல்லா தான் இருக்குல்ல கேக்கு?
ம், நல்லா தான் இருக்கு.
ஆல்மோஸ்ட் காலி.
இந்தா. எல்லாமே
எங்கேயும் போகாது. ஒரு பில் பண்ணி வைக்கிறேன், போயிட்டு வா. பில் பண்ணி வைக்கிறேன், போயிட்டு வா.
போதுமா? சரி, அப்பா சரி, கொடு. யோகி ஹாப்பி பர்த்டே யோகி சொல்லி கொடு.
இருங்க இருங்க இருங்க.
மாமா கிஃப்ட் அது.
Happy birthday. Car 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 இதுக்குள்ள கார் இருக்கு.
யோகி யோகி எங்க பாரு அதுல.
கார் ரிமோட் கண்ட்ரோல் கார் இருக்கு.
வாங்கி அது வாங்கு.
அதுல ட்ரெயின் இருக்கு.
இந்த கார் இல்ல, இந்த இந்த கார் பெரிய கார், பெரிய கார் இருக்கு.
அது இதுலயும் கார் இருக்கு, பெரிய கார் இருக்கு. பிரிக்கலாமா? பிரிக்கலாம், பிரிச்சு பார்க்கலாம் காரு.
வாங்க
வாங்க வாங்க வாங்க.
அங்க பாரு மித்து வாங்குறான் பாரு, அங்க பாரு வாங்கிக்கிறான் பாரு.
குடு குடு குடு. வாங்கிக்க.
அவன்கிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வாங்கி.
Wish you happy birthday.
ஏ சூப்பர்.
இந்தா சாமி, இந்தா மித்து. இந்தா சாமி. Wish you happy birthday.
A super.
எப்படி வாங்கிட்டா பாரு.
ஏ
ஹேண்ட் ஷேக் கொடுங்க, ஹேண்ட் ஷேக் கொடுங்க.
ஹேண்ட் ஷேக்.
ஹாப்பி பர்த்டே.
மித்து லைட்டா நவுந்துக்கோ மித்து.
ஏ அழகா வாங்கிட்டான்.
தரேன் தரேன்.
யோகி ஹேண்ட் ஷேக் கொடுங்க.
ஆ, மாமா ஹேண்ட் ஷேக் கொடுங்க.
மாமாக்கு ஹேண்ட் ஷேக் கொடுத்துருங்க.
ஆ.
அவன் மாமா, இவன் மச்சான். மாமா மச்சான்.
கொடுத்தாச்சா?
எங்க போறான் எங்க வரான்னு நமக்கே தெரியாது.
கிஃப்ட் அன்ராப் பண்ண போறீங்களா?
இதுல கார் இருக்குது.
ஆ, சரி சரி.
பாட்டி இந்தாங்க கேக்கு. பாட்டி ஊட்டி விடுங்க.
ஆ, என்ன சாமி? நான் ஊட்டி விடவா?
தரேன், பாட்டி ஊட்டி விடுங்க.
நான் நான்
கேக் மட்டும் பாட்டி.
அம்மா இதுல உட்காந்து ஊட்டி விடு. அம்மா அதுல உட்காந்து ஊட்டி விடுறீங்களா?
ம், பிங்க். ஓ, இங்க ஒரு கார் இருக்கா?
டேய் ரொம்ப நேரமா எடுக்கிறடா, லேண்ட்ஸ்கேப்லயாச்சும் எடுத்திருப்பேன்டா.
ஓ செம யோகி, சூப்பர் யோகி.
அதால ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு பிரச்சனை சொல்லி
அத நான் எழுதவே இல்ல. ஹாப்பி பர்த்டே யோகி. சூப்பர் இல்ல?
அவன் படிச்சு சொல்லுவான் thanks அப்படின்றான்.
எழுதவே மாட்டியா?
இந்தா.
ஏங்க பேரு கார் பேரு யோகி.
ம், கார் கார். ம், பிரி பிரிச்சு பாரு.
அவன் பாரு ஓப்பன் பண்றதுக்கு எந்த பக்கம் ஓப்பன் பண்ணு கூட பாக்குறான். நீ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
செல்லு போடணுமா? செல்லு அதுலயே போட்டுருந்துச்சுன்னு நினைக்கிறேன். போடணுமான்னு தெரியல.
You need a high I Q for this game.
இது வந்து அத்தை கிட்ட இருந்து செகண்ட் கிஃப்ட்.
Let's try
dress அவன் போட்டிருக்க ட்ரெஸ் ஒன்று இருக்கு.
together to produce the best group. You have to calculate how many
Second gift.
இல்ல, நடுவுல அந்த கவர் கூட இல்ல.
ஏ பாத்தியா?
பிரிக்கலாமா?
அதுலயும் ஃபெயில் ஆன்லைன்லயும் ஃபெயில். துணி கடையில் உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். கஸ்டமர் வந்து கதவை தட்டிட்டு, டேய் போடா கம்ப்யூட்டர் விளாடுனேன். கரெக்டாக மைக் பண்ணி, உங்க சைடு ரொம்ப சவுண்டாக இருக்கு, நீங்கள் முடிஞ்ச எக்ஸாம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார், வேற யாரோ ரோடு கதவை திறந்து உள்ளே வந்து நின்னுட்டான். ஏங்க, முப்பதாம் சைஸ் பேண்ட் எடுத்து கொடுத்தேன்.
ரிமோட் தான், ரிமோட் காரு.
இல்ல, இது செல் செல்லா இருக்கும், ஸ்டார்ட்டா இருக்கும். ஸ்டார்ட்.
வைக்கலாமா?
வெறும் ஆன் அண்ட் ஆஃப் தானே அது.
அப்படியா?
பிரிச்சு விட்டுருக்காங்க பாத்தீங்களா?
அதனால சொல்லி சரி, என்னை பிரிச்சுட்டீங்களாமான்னு சொல்லிட்டு என்ன
நானே.
இங்க பாரு, இந்த பக்கம் இந்த பாக்ஸ் பண்ணி தரேன்.
உனக்கு ஒரு நாள் வந்து கூட்டு போங்க.
என்னையா காடு வலிக்குது?
பாக்ஸ்.
பிளாஸ்டிக் கார்டு அப்படிதான் இருக்கும். புதுசாக இப்போ தான் விளாடுறீங்களா? ஜோக்கர்.
ஏன் ஜோக்கர் ஓபன் பண்ண?
ஆ?
சரி, ஓபன் பண்ணாத. எங்க ஜோக்கரை காணோமே?
அந்த கார் இல்லையா வை, நான் கொஞ்சம்
சுத்தமா தெரியல.
தம்பி இந்தாடா.
ஏய், வழுக்குதுக்கா, இருங்க.
எல்லாம் எல்லாத்தையும் காட்டணும். அவர்கிட்ட மட்டும் காட்டல, எல்லாத்தையும் காட்டணும்.
நீ போட்டு எனக்கு போட மாட்டியாக்கோ?
நித்தி, நான் வந்து உட்கார, இங்க வா சாமி.
அப்படிலாம் கிடையாது. இப்போ ரம்மி கீழே வைக்கணும்ல, எல்லாரும் காட்டணும்.
இந்த காலை வழுக்குதுடா.
நானு நானு நானு.
இவன் என்னத்த போட்டா குளுக்குறான்? இவன் ஷஃபிலே பண்ணலையாட்டு இருக்கே பையன்.
ஏன் ஜெயிக்க போறியா நீ?
எல்லாருமே நாங்க ரம்மி சேர்த்திட்டோம்.
அதான் மூணு கார்டு விட்டா உள்ள. அஞ்சு தான்.
ஐயோ, கால் குடிக்கவே முடியல.
ஆமா, வழுக்குதுல செம்மையா. என்னால பிடிக்க முடியல. உட்காந்துக்கிறேன்.
அங்க உட்கார்ந்தா நீ எப்படி எடுப்ப?
முதல்ல இங்க காரை பார்க்கணும்.
தங்கம், இங்க வந்து பாரு, வா.
வழுக்குது.
மித்திமா, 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 இப்படி வா. மித்திமா, எப்படி மித்திமா நான் இது பண்றது? யார் ஆடணும்?
நீங்க தான்.
எனக்கு சத்தியமா பிடிக்க முடியலடா சீரியஸாவே.
என்ன ஓப்பன் கார்டு அஞ்சா? சுகன்யா ஜோக்கர் பார்த்துட்டாளா?
அக்கா தான்.
அப்பாடி.
நான் தான் நான் தான்.
நாங்க மூணு பேர் பார்த்தோம்.
நீ பார்க்கவே கிடையாது.
அவன்
ஏமா
ஓ
பார்த்துட்டான், அவன் சேர்த்திட்டான்.
அப்போ நீயும் நானும் தான் சேர்த்தல.
இங்க காடை பிடிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அமைதியா இருங்க எல்லாரும்.
எப்படியும் அநேகமாக நாங்கள் ஆடி முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் கண்டிப்பா.
எத்தனை தடவை பார்ப்பீங்க?
ஏய் ஜோக்கர் அஞ்சு.
இந்தாடா.
ஏ ஒன்று கூட இல்லையே. சரி, அடுத்தாட்டம் அஞ்சு போடு.
எல்லா
மூணு மூணு மூணு.
மாமியார் பேச்சை கேட்குற மருமகளா இரு.
இங்க பாத்தியா, இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் போடுறாங்க. டேய், நானே காடுனடா வலிக்குதுன்னு கஷ்டத்துல இருக்கேன்.
ஏய் இருக்கம்மா மித்துமா, மித்துமா இப்படி படுத்துக்கோ, இந்த பக்கம் படுத்துக்கோ. எந்திரியா சொல்கிறேன், ஒரு நிமிஷம் எந்திரி.
அங்க
நான் ரம்மி
சரி எந்திரி, ஒரு நிமிஷம் எந்திரியா சொல்கிறேன்.
வேணும்னா இது எழுதுனா அங்கிருந்து
இன்ஸ்டால்
தங்கம் இது வேற அடுக்கணும் சாமிமா.
என்ன இன்ஸ்டால் பண்ணிட்டா.
தங்கம் தங்கம் தங்கம், இங்க இதா
இங்கே வா சாமி.
லக்கு மாதிரி போயிருந்தா.
இருக்குது.
என்ன ரம்மி இன்ஸ்டால் பண்ணிட்டா.
ம் படி. இந்த
என்ன மூணு கார்டு எடுக்கிறாவோ?
ரம்மி இன்ஸ்டால் பண்ணிட்டா.
மூணு விழுந்துச்சுக்கா, அதனால ஒண்ணு எடுத்தேன்க்கா.
அக்கா, கண்ணாடி போட்டு வாங்க போங்க போங்க, கண்ணாடி போட்டு வாங்க.
ஏய் ஏய், இது என்னடா கருமம், இந்த மாதிரியே வாங்கி வச்சிருக்க?
அது இங்க வச்சா கூட நல்லா இருக்கும்.
அப்படியே வைடா.
எடுக்கிறது கஷ்டம் தான், எப்படி எட்டி
இல்லை
இவன் கால் ஓட்டுவான்,
எட்டி எடுக்கணும்.
பரவாயில்ல, அவங்க எப்படி எடுக்கட்டும், என்னால் எடுக்க முடியாது.
ஜெயிச்சிருவான்.
ம், வயசானவங்க இருக்கிற இடத்துல ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
என்ன ரம்மி சேர்த்திட்டே ரம்மி. சி ரம்மிங்கிற சரிகா
நான் எதையும் சேர்க்கலம்மா, நான் பாட்டுக்கு இருக்கேன்.
சரிகா ஜோக்கர் என்னன்னே தெரியாது.
சுகன்யா அக்கெல்லாம் பேர் வராதம்மா உங்களுக்கு.
ம்
சூப்பர்டா.
ம்.
வாங்க.
இது வேற விட்டால் வலிக்குது பிள்ளைங்க.
ஐயோ, என் கை வேற வலிக்குது.
ஆ
போடு
ரம்மி என்ன ரம்மி இன்ஸ்டால் பண்ணி.
ம்.
அதெல்லாம் தப்பு, ரம்மிலாம் பண்ணக்கூடாது. அடி பின்னி எடுத்துருவேன். ஏய் எதுவும் பண்ணிடாத, அடிச்சு போடுவாமா.
வாய்ஸ் இருந்துச்சுல.
போய் வேற கேம் விளையாடுற வழியை பாரு.
இங்க ஒட்டுங்க.
போலீஸ் பிடிச்சிட்டு போயிரு.
ஒட்டுங்க.
ஐயோ வீடியோ வேற ஓடிட்டு இருக்குது.
இங்க அக்கா போட்டுங்களா?
பெட் வச்சு நம்ம விளையாடல, சும்மா தான் விளையாடுறோம், அதனால பிரச்சனை கிடையாது.
ஜோக்கர் ஒட்டுங்க.
இது நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதனால தான் போடுறோம்.
எங்க யோகி பர்த்டேவை நாங்க செலிப்ரேட் பண்றோம்.
நீங்க மூஞ்சே தெரியலாமா அங்க?
நாங்க யோகி பர்த்டேவை செலிப்ரேட் பண்றோம்.
ஓ, இது வேற ஓடிட்டு தான் இருக்கா? அவன் தனியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கான்.
அவன் ஃபன் பண்ணிட்டு இருக்கான்.
அக்கா, எவ்வளவு நேரம்?
ஏ பத்து ரூபா. ஏ ராங் ஷோ, ஏ ராங் ஷோ, ஜோக்கர் ஓபன்.
ஜோக்கர் அவுட் முடிஞ்சிருச்சு. நீங்க ஏன் காட்டுனீங்க? அவங்க அவங்க தான் முடிச்சிட்டாங்களா? நம்ம நாலு பேர் இருக்கோம்ல. நீங்க ரெண்டு பேரும் ஜோக்கரே பார்க்கல.
அதெல்லாம் கிடையாது. இல்ல அவ்வளவுதான், ஆட்டம் முடிஞ்சது. மறுபடியும் அடுத்த ஆட்டம் தானே குளிக்க போறோம்.
நான் ஜோக்கரை திருப்பி வச்சுட்டேன்.
அவதான் ஜெயிச்சிட்டால.
அப்புறம் என்ன, போ முடிஞ்சுச்சு. ஜோக்கரை திருப்பி வச்சுட்டேன். நான் இவங்க பார்த்துட்டாங்கன்னு நினைச்சிட்டேன்.
அக்கா தான் இப்ப ஜோக்கர் ஆயிட்டாங்க.
டேய் நான் முடிச்சிட்டேன் தம்பி.
அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே சேர்த்துல.
இப்ப சவு மூடிட்டு வந்துச்சு.
அக்கா அவுட் இப்ப.
கார்டு கையில பிடிக்கவே முடியல சீரியஸாவே.
வேணா மண்ணில் போய் தேய்ச்சி விளையாடலாமா?
ஏ ஆட தெரியாதுன்னு சொன்னான்ல, எவ்வளவு கரெக்டா
சொல்லிட்டு
அவனுக்கு ஆட தெரியும், அவன் வேணுமே பண்ணுவான்.
அதான் பாரு.
நடிக்கிறியாடா நிர்மலா?
யார் சொன்னா? என் முன்னாடி சொல்ல வேண்டியதுதானே அடிச்சு.
ம்?
உனக்கு எங்க விளையாட தெரியாது?
நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்
இதுல எங்க குடும்பம் வந்துச்சு?
உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
இது ஒரு
எனக்கு எது தெரியும்?
எங்க தாத்தா எங்க
கேவலமான குடும்பம்.
எல்லாம் அதே கொடுக்கலாம். நீங்க பக்கத்துல
நான் வேற குடும்பம், நான் வேற குடும்பம்.
என்ன பண்ணலான்னு கேளு. ம்?
நானும் என்ன நான் சொல்றேன்னு என்னன்னு கேக்குறேன்.
உனக்கு தெரியாதா? அவங்க எல்லாருமே கத்திகள் எல்லாம்
எல்லாம் சீட்டு விளையாடுவோம்.
விட்டு விட்டு
இங்க உட்காந்து மேல
செம்ம
விளையாடுவாங்க. எங்க அப்பாவுக்கு பிடிக்காது.
அப்பா மேல பிடிக்காது.
இங்க பாரு, இவங்க அப்பா சுத்தமா பிடிக்காது, கண்டபடி திட்டுவாரு.
மேல உட்காந்து.
ஏய், அது காசு வச்சு விளையாடுறது எங்க அப்பாவுக்கு பிடிக்காது.
சூதாட்டம் வீட்டுல சூதாட்டம் ஆடாதீங்க, சூதாட்டம் ஆடாதீங்க பாரு வீட்டுல.
ஏய், யார் அது மித்து மாதிரியே இருக்கு.
ஹாய்,
ஏய் என்னடா என்னடா கக்கூஸ் பாத்ரூம் மாதிரி
நான் தான் வின் பண்ணேன். ஆனா இவங்க எல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்க வந்து ஒரு கால் கூட சேர்க்கல.
நோ ராங் ராங் இல்ல ராங் சோ ராங் சோ.
ஜோக்கர் திருப்பி வைக்கலையா?
அப்பா அமைதியா படு சாமி. ஆ நல்லா ஏய் ஃபேன் போடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
டேய், இவங்க மத்தியில விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன்.
இது என்னடா கழட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
போடுங்க போடுங்க.
ஃபுல்லா இருக்கா இல்லையா?
சோபிகா ஃபேன் போடுமா.
இல்ல உள்ள
நான் போய் போடுறேன், நான் போடுறேன்.
அதான்
சாடை வந்து போடுறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். அதனால சாப்பாடே வந்து சாப்பிட்டு தூங்கி போயிரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இன்னைக்கான டே இப்படி தான் போச்சு. ஸோ சாப்பிட்டோம், ரூம்லேயே வந்துட்டு ஃபுட் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி ரூம்லேயே சாப்பிட்டோம். காய்ச்சல் விளையாட்டு முடிச்சிட்டோம், ஃபுட்ஸும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபன்னாக ஜாலியாக காய்ச்சல் விளாண்டுருந்தோம். டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் எல்லாம் டயர்டாக இருக்கனால சீக்கிரம் தூங்கலான்னு சொன்னாங்க. சீக்கிரம் தூங்கலான்னு சொன்னாங்களா, அதனால போய் எல்லாம் தூங்க போகிறாங்க. நிர்மலும் யோகியும் வந்துட்டு அங்கே பேக்கில் நடந்து போயிட்டுருக்காங்க ஸ்விம்மிங் பூல் கிட்ட. அவனுக்கு கொஞ்சம் நடக்கணும் மாட்டேங்குது. சரி அவன் நடக்க வச்சுட்டு போவோம். வாழைப்பழம் நேற்று சாப்பிட்டு தான் தூங்கினான். இன்றைக்கும் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு தூங்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த ஸ்விம்மிங் பூலில் மட்டும் என்னால் குளிக்கவே முடியல. ரொம்ப ஜாலியாக இருக்குது. அங்கே மட்டும் போய் ஜாலியாக குளிக்கலாம். என்ன குளிச்சா செம்ம ஜில்லு, கிளைமேட் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுலாம் இல்லை, சாரி, ரொம்ப சில். பனினா பனி பனி செம்மையாக இறங்குது. உனக்கு பனானா மட்டும் வாங்கிட்டு போய்க்கலாமா? போகும்போது ஞாபகப்படுத்து.
போ இப்போ போ, டைம் என்ன ஒரு போகும்போது என்ன?
ஸோ அவ்வளோதான். ரெஸ்டாரண்ட் போயிட்டு யோகிக்கு மட்டும் பனானா வாங்கிட்டு எனக்கும் கொஞ்சம் சாப்பிட்னா கொஞ்சம் ஜீரணமாகும். ஏன்னா பரோட்டா தான் சாப்பிட்டோமா, கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது. சாப்பிட்டு போய் படுக்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பார்க்கவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.
மியாவ் கூப்பிடு மியாவ்.
ஹே ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எதுக்கு இந்த கிளிப், எதுக்கு இந்த வீடியோவோட இந்த அட்டாச் ஆகுதுன்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க ஃப்ரண்ட்டில் இந்த வயநாட்டில் வந்துட்டு யோகியோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே.
வயநாட்டில் இப்போது கரண்ட்டாக என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு சேடான ஒரு விஷயம்லாம் வந்துட்டு சரௌண்டிங்கில் நடந்துகிட்ருக்குன்னு நினச்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எதுக்கு இதெல்லாம் நடக்குது, ஏன் நடக்குது, என்னன்னே தெரியாமல் திடீர் திடீர்னு என்னென்னமோ நடந்து என்னென்னமோ நடந்து முடிக்குது. ஸோ அதில் இது ஒன்று பெரிய இதாக அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்துட்டு இப்போ வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க டைமில் வந்துட்டு ஸோ இப்படி நடந்துட்டு இருந்துச்சா. ஸோ நம்ம வயநாடு தானே போயிருந்தோம், யோகியோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கோசரம் நம்ம வயநாடு போயிருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு கண்டினியூட்டி வந்து அப்லோட் பண்ணலாம், எடிட்லாம் பண்ணிட்டேன், எப்போ பண்ணிட்டேன். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் போது ஸோ நம்ம அதை பண்ணணுமா, அவங்க அத்தனை பேர் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நம்ம போய் இந்த டைமில் போயிட்டு நம்ம அப்லோட் பண்ணிவிட்டு எப்படி இருக்கும், இது நமக்கு தேவையா, இப்போது அத்தனை பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க, எத்தனை பேர் வந்து அவங்களோட ஃபேமிலியை வந்து இழந்து அவங்க எல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் எங்கே, சில பேர்லாம் அவங்க எங்கே இருக்காங்க, என்ன எங்கே இறந்துட்டாங்க, ஐ மீன் அவங்களாம் இறந்துட்டாங்க ஓகே, எப்படியா அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் அவங்களோட டெட் பாடி கூட அவங்களுக்கு வந்துட்டு கிடைக்கலங்கும் போது அவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் அவங்களோட கூட இருக்கவங்க எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது சரி இதெல்லாம் பண்ணுறேன். ஏன்ப்பா ஒரு நிமிஷம், ஓகே நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு இதை பண்ணணும், எதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். ஸோ இந்த டைமில் போயிட்டு நம்ம நம்ம இருந்த இந்த ஜாலி டைம் அதுதான் நம்ம போனது அந்த வயநாடு தான். ஸோ அந்த ஏரியாவுக்கு நம்ம போகலை. பட் இருந்தாலும் நான் யோசிக்கிறேன், எங்கள் வீட்டில் வந்து கேட்குறாங்க, நீங்களும் அங்கே தானே போனீங்க, இப்போ இந்த டைமில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா எப்படி மாட்டியிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ யோசித்தேன், அப்போ நம்ம யோகி வந்து கொஞ்சம் லேட்டராக, அது அப்போ ஐ மீன் ஜூலை டுவெல் பிறக்காமல் லேட்டரான் அப்போ பிறந்திருந்தானா அந்த டைமில் நம்ம அங்கே தான் இருந்திருப்போம். அந்த ஏரியாவில் ஏதோ ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன், I am not sure. So தெரியல எனக்கு. சப்போஸ் வந்து அப்போ லேட்டரான் பிறந்திருந்தானா ஸோ அந்த டைமில் நம்ம அங்கே இருந்திருப்போம். ஸோ நம்மளோட சுச்சுவேஷன் அங்கே எப்படி இருந்திருக்கும், நம்ம என்ன பண்ணியிருப்போம். என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரே விஷயம் என்னென்னா, அவங்க வந்துட்டு சில பேர் சம்திங் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நியூஸ்லாம் பார்த்துட்டு நியூ அங்கே இருக்க வயநாட்டில் இருக்கவங்களும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஏதோ காலையில் இருந்திருந்தா கூட இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க என்னன்னா நைட் வந்து almost three to four o'clock, three o'clock or four o'clock அந்த டைமில் தான் நடந்திருக்கு. ஸோ அதனால் அவங்க எல்லாம் தூங்கிட்டு இருந்த டைமில் சில பேர்லாம் சொல்கிறாங்க, என்னன்னே தெரியல, ஏதோ ஆக போகுது அப்படி திடீர்னு படுத்துட்டு இருக்காங்களா, திடீர்னு அவங்க அம்மா சவுண்டு விட்றாங்களாமா, அவங்க ஒய்ஃப், அவங்க சிஸ்டர், அவங்க பிரதர் எல்லாரும் சவுண்டு விட்றாங்களா, பார்த்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டுருக்கு, அவங்களாம் எங்கன்னே தெரியல எங்களுக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்களாமா. ஸோ இப்படிலாம் வந்து நியூஸில் சொல்லும் போது எனக்கு ரொம்ப எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பாயிண்டில் வந்துட்டு ச்சே நம்ம வந்து எவ்வளோ லக்கி அப்படின்னு சொல்கிறதா எனக்கு தெரில, இந்த சுச்சுவேஷன் எனக்கு அது சொல்லணும்னு தோணல. பட் இருந்தாலும் ஒரு ஒரு பாயிண்ட் லக்கில் வந்துட்டு கொஞ்சம் லேட்டராக போகாமல் முன்னாடியே போயிட்டனால நம்ம வந்துட்டு கொஞ்சம் எஸ்கேப் ஆகிட்டோம். அப்படி சப்போஸ் வந்து அந்த ஏரியாவில் இல்லைனாலுமே நான் அங்கேருந்து எங்கேனாலும் திரும்பி வந்திருக்க முடியாது. இதெல்லாம் யோசிச்சாவே வந்துட்டு கொஞ்சம் பீதி கிளப்புது. ஸோ எல்லா சைட்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. இப்போ இருக்க பெரிய ஒரு இதுவே வந்துட்டு நம்ம வயநாடு. ஸோ அது ஒரு எவ்வளோ பெரிய ஏரியா, எவ்வளோ பெரிய ஊர், எவ்வளோ சூப்பரான ஊர், எவ்வளோ ஒரு பெரிய டூரிஸ்டான பிளேஸ். ஸோ அதில் வந்து இப்படி ஒன்று நடந்தது வந்துட்டு ரொம்ப கஷ்டம்தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்க இதுக்கு மேலே, அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ எனிவே நம்மளால் முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் இதனால் என்னென்னா, ஸோ அந் எல்லாருக்குமே அந்த நியூஸை பற்றி தெரியும், என்ன நடந்துச்சு, எல்லாருக்கும் என்னென்ன நடக்குது, எப்படி எல்லோரும் இருக்காங்க. அங்கே அங்கே குட்டி பசங்களாம் சொல்லிட்டு எங்கள் ஒரு பையன்லாம் அழுகுறான், எங்கள் அம்மா அப்பாலாம் காணோம், எங்கள் அம்மா அப்பா இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, எங்கள் அப்பா அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அந்த பையன் வந்து யோகியோட பெரிய பையன்தான். நான் வந்து எல்லாத்தையும் வந்து யோகியோட பசங்கனாலுமே யோகியோட கம்பேர் பண்ணி தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு வந்துட்டு யோகியோட பெரிய பையன்தான். அவன் வந்து எவ்வளோ வந்துட்டு அப்பா அம்மா இல்லாமல் எப்படி இருப்பான், எங்கே இருக்காங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாமல் அவன் இருக்கான். கூட இருக்க அந்த குட்டி பசங்களாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவனை தேத்திட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அந்த குட்டி பசங்களை பார்த்து கொஞ்சம் பெருமைப்படுறதா, இல்லை அவங்க நடந்ததை நினச்சும் இல்லை அந்த பையனுக்கு நடக்கிறதும் நினச்சும் கஷ்டப்படுறதான்னு தெரியல. ஸோ நான் இந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு இங்கே வளரதான் செய்வேன். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எல்லாருக்கும் இருக்கிறது தான். பட் ஆனால் என்னன்னு தெரியல, சீக்கிரமாக வந்துட்டு வயநாடு ரெக்கவர் ஆகும். ஸோ அங்கே இருக்க சேஃபான பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சேஃபான பீப்புள்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லோரும் சேஃப் அண்ட் செக்யூராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ப்ரே பண்ணிப்போம். ஆனால் அங்கே நடந்த சில பேருக்கான ஆக்சிடென்ட், சில பேருக்கான இழப்புக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பண்ணோம், ப்ரே பண்ணுவோம் நம்ம எல்லாருமே. ஸோ வந்து நம்ம ப்ரே பண்ணி அவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பூஸ்டப் கொடுத்து அவங்க லைஃப்பில் இன்னுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாது, இப்படி ஒன்று ந என்றைக்குமே வந்துடக்கூடாது, யாருக்குமே இது நடக்கக்கூடாது. பட் அவங்களுக்கு வந்துருச்சு, ஸோ நடந்துருச்சு. ஸோ அதை வந்து இன்னுமேல் இந்த மாதிரி இல்லாமல் அவங்க ஃபேமிலியெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களாம் நல்லபடி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணிப்போம். ஓகே, ஸோ நம்ம ப்ரே பண்ணுறோம். எனக்கு வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓகே அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது வேண்டாம் அப்படின்னு யோசித்தேன். ஒரு பக்கம் இல்லை நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம், பட் ஆனால் வந்து பின்னாடி எனக்கு கொஞ்சம் இதோட வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், இதை பற்றி பேசணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தோணிகிட்டே இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல, என்ன நம்ம வியூவர்ஸ்க்காக தானே, ஸோ ஓகே நம்ம பேசணும், நமக்கு என்ன தோணுதோ பேசணும், நமக்கு என்ன தோணுதோ பண்ணணும், அதுதானே லைஃப். ஸோ அதனால் ஓகே சில், எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள். நானும் இன்றைக்கி தான், இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு. ஸோ இன்றைக்கி நான் இன்றைக்கி ஆடி பதினெட்டு அன்றைக்கி தான் இந்த கிளிப்பை எடுக்கிறேன். போட வேணாம் போட வேணாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு சரி இன்றைக்கி வந்து எடுத்து உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஆடி பதினெட்டு.
ஸோ நான் இன்றைக்கி தான் கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தோம். கோயிலுக்குலாம் போயிட்டு வந்து ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். நானும் ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டே டியூன். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, ப்ரே பண்ணிக்கோங்க. Bye, tata, see you next video. Tata tata சொல்லுவீங்க. பாய், டாடா டாடா. சார் மிகப்பெரிய ஷைலாக இருக்காங்க. ஓகே, எனிவே பாய். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அந்த வயநாட்டில் நடந்த அந்த இன்சிடென்ட் பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சு? அப்புறம் யோகியோட கட்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சா? அந்த மாதிரியோட கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் எனக்கு வந்து கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு தெரியாத நியூஸ் வயநாடு பற்றி ஏதாவது இருக்கலாம். நான் இப்போ சொன்னதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. ஸோ நான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நியூஸ் பார்க்குற பர்சன் கிடையாது. ஸோ ஏதாவது நியூஸ் ஏதாவது அந்த மாதிரி இல்லை இப்படி அப்படி ஏதோ தப்பாக சொல்லியிருந்தா கூட எனக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, thank you, bye.